பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ணலாரின் அற்புதம். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு முறை தொழுகை நேரத்தின் பொழுது பள்ளிவாசலுக்கு அருகில் இருந்தவர்கள் ஒழுவு செய்து கொண்டிருந்தனர். இதனால் தண்ணீர் தீர்ந்து போனதால் தூரத்திலிருந்து வந்தவர்களுக்கு ஒழுவு செய்வதில் சிரமம் ஏற்பட்டது. இந்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தில் நீர் நிரம்பிய ஒரு கற்கோலை கொண்டு வரப்பட்டது. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உள்ளங்கையை நுழைக்க முயற்சி செய்து கோலை சிறியதானதால் அது இயலாமல் போகவே தனது கை விரல்களை ஒன்றிணைத்து கோலைக்குள் நுழைத்தார்கள். உடனே நீர் பொங்கியது. அதில் 80 சஹாபாக்கள் ஒழுவு செய்தார்கள். ஒரு ஃபரலை பற்றி: ஒழுவின்றி தொழுகை இல்லை, தொழாதவருக்கு தீன் எதுவும் இல்லை. உடலுக்கு தலை எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தீனுக்கு தொழுகை அவசியமாகும். தலையின்றி மனிதன் உயிர் வாழ முடியாதது போல் தொழுகையின்றி தீன் இருக்க முடியாது. ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதி வந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல். இறைவா, தாழ்வு மற்றும் சோம்பலை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு: நற்குணங்களை பெற்றவரே முஃமின்களில் சிறந்தவராவார். மேலும் தமது மனைவியரிடத்தில் நீதியாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்பவரே உங்களில் சிறந்தவராவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஒரு பாவத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார்: எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனபதியை நிச்சயமாக தடுத்து விட்டார். மேலும் அவன் ஒதுங்குமிடம் நரகமே ஆகும். அக்கிரமக்காரர்களுக்கு உதவி புரிபவர் எவரும் இல்லை. உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான்: இறை விசுவாசிகளே, நிச்சயமாக உங்கள் மனைவியரிலும் உங்கள் மக்களிலும் உங்களுக்கு விரோதிகள் இருக்கின்றனர். எனவே அவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். கருத்துரை: மனைவி குழந்தைகள் சில நேரங்களில் உலக ஆதாயத்திற்காக ஷரியத்திற்கு முரண்படுவார்கள். அவர்களையே தீனின் விரோதிகள் என அல்லாஹ் கூறுகின்றார். அத்தகையோர் கருத்துகளுக்கு செவி சாய்க்க வேண்டாம். மறுமையை பற்றி சோனத்தில் வெள்ளி தோட்டங்கள் இரண்டு உள்ளன. அங்குள்ள பாத்திரங்களும் மற்ற எல்லா பொருட்களும் வெள்ளியாக இருக்கும். மேலும் இரண்டு தங்க தோட்டங்களும் உள்ளன. அங்குள்ள பாத்திரங்களும் மற்ற எல்லா பொருட்களும் தங்கமாக இருக்கும். அதன் என்ற சோனத்திலுள்ளோர் தமது இறைவனை சந்திக்கும் பொழுது இருவருக்கும் இடையில் கண்ணியம் பெருமை என்ற திரை மட்டுமே இருக்கும்.
நபி வழி மருத்துவம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், குலூ மின் சமரிஹி இதா அஸ்மர. மரங்களில் பழங்கள் வெளிப்பட்டதும் அவற்றை புசியுங்கள். பருவகால சீசன் பழங்கள் ஆரோக்கியத்தை அளிக்க வல்லவை. அண்ணலாரின் அருவரே, உங்களில் ஒருவர் தமது சகோதரனை சந்தித்தால் சலாம் கூறவும். இந்த இருவருக்கும் இடையில் மரமோ மதிலோ பாறையோ ஏதேனும் ஒன்று குறுக்கிட்டு மீண்டும் இவர்கள் சந்தித்தால் மறுபடியும் சலாம் கூறவும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.